ஏய் ஹ ஹு
ஏன்டா இவன் இவ்வளோ பைத்தியக்கார மாதிரி சுற்றிட்டு இருக்கான்னு பார்ப்பீங்க.
மூமெண்ட்
ஆப்போசிட்டில் யார் இருக்கா பாருங்க மக்களே.
ஹ
என்னாச்சுமா? ஏ
அப்ப கூட என்ன? நோ அர்ஜுன், இங்க பாரு, இங்க பாரு, வன்மத்தை கக்க கூடாது. இங்க வா, நிமை இப்ப பாரு. ஓ
அர்ஜுன் அந்த காரை தூக்கி போட்டுரு.
இங்க வா, இங்க. ஏய், நீ தான்ப்பா பிள்ளைய கெடுக்கிற. அதை தூக்கி. ஆ, போலீஸ்காரன் என்ன ஜீப்பு இதை காணுமே, சக்கரத்தை காணாங்க வச்சிரு. இந்தா இதை வச்சுக்கோ. வா வா அர்ஜுன.
மக்களே
ஆ லூசா?
அந்த டோரை காணுமா? டோர் டோர் க்ளோஸ் பண்றதுக்கு டோரை காணுமா?
ஆ,
எல்லாத்தையும் நல்லா உடச்சு உடச்சு போட்டுரு. வாங்கி கொடுத்த உடனே அது கார் மாதிரியா இருக்கு. அது காரை காட்ட அந்த காரோட நிலைமையை.
இது யாரு கலட்டினா? இது யாரு கலட்டினா? இல்ல இல்லையா? உடைச்சியா? இதை யாரு உடைச்சான்னு கேட்பேன். இதை யாரு உடைச்சா? ஆ கா இல்ல இல்ல நான் இல்ல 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 இல்ல. ஓ no. இன்னும் உடைக்க கடைசியில நான் தான் உடைச்சேன்றுவாங்க. ஏய், அவன் ஆல்ரெடி உடைச்சான், நானா உடைச்சேன். இந்த பாரு எடுத்துருவாங்க. ஏய், அப்பா அடிக்கலாமா? அப்பாவுக்கு மரியாதை, அப்பாவுக்கு மரியாதை, அப்பாவுக்கு மரியாதைன்னு ஒரு படம் எடுக்க போறேன் என் பிள்ளைய வச்சு.
ம் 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 எடுங்க
என்னப்பா அர்ஜுன, குட் ஈவினிங் சொல்லு அப்பாக்கு. அர்ஜுன, மண்டை முட்டை போகுது, இப்போ கத்த போகுது. என்ன? ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு நாள் போடுறாங்க வீடியோ தொடர்ந்து, அடுத்து போட மாட்டாங்க. சரி, அதை பற்றி பேச விரும்பலை நானும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சீரீஸ் பண்ணலான்னு சொன்னேன், அதை வந்து கொஞ்சம் கூட சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறா அவ. அதனால இவகிட்ட நம்ம பேசுகிற மூடில் இல்லை. நீங்கள் உங்கள் ஆள்கிட்ட நீங்களே பேசுவீங்க.
மக்களே, நான் ரொம்ப டயர்டாயிட்டேன், என்னால் முடியலை, எரிச்சலாக போகிறது. ஒரு நாளைக்கு இந்த வீட்டை எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணுறது, எவ்வளோ வேலை பார்க்குறதுனே தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் இந்த வீடோட நிலமையை காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலி வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் இதை நான் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி எல்லா அந்த பெட்ஷீட்டு, காலையில் தூங்கின பெட்ஷீட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே மடித்து வச்சுட்டு பக்காவாக கிறிஸ்டல் கிளியராக வச்சுருந்தேன் அந்த வீட்டை. ஒரே ஒரு தெர்மாக்கோல் டப்பா தான். அதை ஓப்பன் பண்ணணும்னா இந்த வீடு தெர்மாக்கோல் டப்பா, அதுக்கப்புறமா அது எல்லாமே இவனோட டாய்ஸு, இந்த குட்டி குட்டி டாய்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்குல்ல, இந்த பிளாக்ஸு, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறான்னா கொட்டிடுறான். அதை வச்சு அவன் பிளாக்ஸ் கட்டி அவன் விளையாண்டானா கூட ஓகே, புள்ள வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, லைக் அது வந்து கொஞ்சம் மூளை அது யூஸ் பண்ணுது, கொஞ்சம் இன்டெலிஜென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சந்தோஷப்படலாம். ஆனால் ஏ அங்கே பாரு அங்கே பாரு தர்மகோலத்தை காதுக்குள்ள விட்றான் பாரு.
இல்லை டாய் கூடாத, இங்கே வா, கீழே போடு,
இந்த வீடு இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன்.
இங்கே வா, இங்கே வா அர்ஜுன, அர்ஜுன் இங்கே வாயா.
இங்கே பாருங்களேன், இது மாதிரி பார்த்தாலே எனக்கு அப்படியே கடுப்பாக வருது. இந்த இங்கே பாருங்க எல்லாமே எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அம்மா உன்னைய தான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறா எல்லாத்தையும். தெரியுதா உனக்கு?
பாரு, உன்னைய தான் கம்ப்ளைண்ட் பண்றான் போ.
இதுதான் இந்த வீட்டோட நிலைமை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா?
இந்த ஆர்டிஸ்ட் தான்.
இந்த பாருங்க, இது எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு இதுல விளையாட மாட்டான். ஆ அதுக்கு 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 அடுத்து வந்து அந்த வீட்டை எப்படி குப்பை பண்ணலான்றதை மட்டும் தான் பாத்துக்கிறான். ஏய்
இல்ல அதுல இருந்து தேடி ஒவ்வொன்றா எடுத்துட்டு வருவாப்ல. இப்ப பாரு, நீ அவன் சூஸ் பண்ணிட்டு இருக்கிறான்.
நல்லா சூஸ் பண்ணான்.
Choose the best answer
ஏய் அப்ப இந்த தர்மாக்கோல் எதுக்குடா?
அது சும்மா டைம் பாஸ்.
ம் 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 தர்மா தர்ம தர்மாக்கோல் எதுக்கு எடுத்து ம் ம்
அர்ஜுன் மேல கை வைக்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிடு. நீ சொல்லிடு, நீ சொல்லிடு, நீ ஸ்ட்ரிக்டா சொல்லிருமா. மேல கை வைக்கிறவெல்லாம் வச்சுக்க.
சிட்டா
ஸ்ட்ரிக்டாவும் சொல்ற, ஸ்ட்ரிக்டா சொல்ல சொன்னதை சொல்றா, ஸ்ட்ரிக்டான்னு சொல்லாதடா. ஸ்ட்ரிக்டா சொல்லிரு போ போ ஸ்ட்ரிக்டா. ஆ ஐயோ போலீஸ், ஐயோ விட்டுருங்க போலீஸ். நீங்க என்ன படிக்க போறீங்க? போலீஸ்க்கா போலீஸ் ஆக போறீங்களா? உனக்கு போலீஸ்னா ரொம்ப பிடிக்குமா? ஆ போலீஸ் ஆவீங்களா அர்ஜுனு?
போலீஸ் அப்பாவை தூக்கி ஜெயில போட்டுருவேன்.
அப்பா என்ன பாவம், அப்பா பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்காந்துருக்கிறேன். ஏயா ஏயா அர்ஜுனு, இது என்ன விளையாட்டு? ஆனா உன்ன அப்பாவையே அடிச்சு விளையாடுறதே உனக்கு ஏன்? அர்ஜுன் இங்க வா, இங்க வா.
இப்படிதான் மக்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு நாலு வாட்டி வீடை க்ளீன் பண்றது. இந்த எனக்கு என்னன்னா, எனக்கு ஒரு கெட்ட நோய் ஒன்று இருக்கு.
ஆமா ஆமா,
என்னன்னா அந்த வீடு ஒரு மாதிரி கசகசன்னு இருந்தாலே எனக்கு ஒரு மாதிரி மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆயிடும். மண்டை அப்படியே என் மண்டைக்குள்ள இந்த குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். என்னடா
ஆல்ரெடி மண்டையெல்லாம் குப்பை தானே. ஓ சாரி பாய், சாரி பாய், இனிமேல் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். களிமண்ணு தானே இருக்கு, குப்பன்ட்டு.
இல்ல மக்களே, இவன் நடந்து போற இடமெல்லாம் ஒரே மண்ணு மண்ணா ஆகுது. நானும் அதான் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு வீட்டுக்குள்ள சும்மா நடந்துட்டே இருக்காதன்ட்டு.
ஆமா, அது வந்து ஆதியந்தனும் அஞ்சலியும் வந்து நடந்து போறாங்க, இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்களா. கிச்சன் கிட்ட எல்லாம் போனா நிறைய மண் இருக்குது, கால்லாம் நெரு நெருங்குது. தயவு செஞ்சு மண்டை எங்க பாரு, காலைல எந்திரிச்சோன்னுமே என்ன பண்ணணும் தெரியுமா? நிறைய களிமண் இருக்க தான் செய்யும். கொஞ்ச நேரம் சூரிய வெளிச்சத்துல காட்டினீங்கன்னா கட்டி ஆயிரும்.
ஏ சாவடிச்சிட போடா அங்கிட்டு. என்னம்மா
இந்த என்ன அர்ஜுன்? ஆ அடா பாவி, அப்பாவா ஆப்பான்னு ஒரே எடுத்துட்டான்பா. சீச்சியா? அப்பாயா?
எங்க காட்டு, கை காட்டு அர்ஜுன், கை காட்டு அர்ஜுன்.
அப்பாயா சொல்லு, அப்பா சொல்லு. ஆஹ் மக்களே, எனக்கு நேற்று அந்த பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு ஒரு கேள்வி உங்ககிட்டலாம் கேட்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு இப்போ வரைக்குமே நம்ம சேனல்ல நானூறு சே நானூறு வீடியோக்கு மேலே போட்டோம்னு நினைக்கிறேன், ஐநூறுக்கு மேலே போயிடுச்சோ.
ம் ஆமா,
இந்த வீடியோவில் எந்த வீடியோ, இந்த கிராக்ல இருந்து சொல்லுவாங்க இல்லையா, ஆரம்பத்துல இருந்து ஸ்கிராட்சா, அது ஓத்துக்கிட்டே இருக்கியடா, ஸ்கிராட்சில இருந்து இப்போ வரைக்கும் போட்டதுல உங்களோட ஸ்பெஷல் வீடியோனா என்ன வீடியோ அப்படிங்கிறத கீழே ரொம்ப பிடிச்ச வீடியோ என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸ்கிராட்ச்ல இருந்து. கிராக்னா எங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இது? கமெண்ட்ல சொல்லாதீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, லிங்கோட போடுங்க எந்த வீடியோன்ட்டு.
ஆ அப்படி பண்ணலாமா?
ஓகே, ஏன்னா இப்போ தீபாவளி ஸ்பெஷல்னு சொன்னாங்கன்னா மூணு தீபாவளி கொண்டாடி இருக்கோம்.
ஆமாப்பா,
அது இப்போ பர்த்டே ஸ்பெஷல்னு சொன்னாங்கன்னா மூணு பர்த்டே கொண்டாடி இருக்கோம்.
அது வருஷம் வருஷம் மூணு வருமே, அதனால ஆமா, நீங்க என்ன வீடியோங்கிற அந்த டைட்டில போட்டு அதுல வந்து இதை போடுங்க, அது என்னது லிங்கை போட்டு ஷேர் பண்ணுங்க மக்களே.
ஆ அதனால வந்து நம்ம என்ன லிங்கை போடுங்க, போட்டு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து அந்த இப்போ என்னன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம நாங்கள் என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மக்களே, நம்ம நம்மளோட சேனல்ல வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வீடியோஸ் போட்டிருப்போம்ல, அது எல்லாத்தையும் வந்து ஒரு வாட்டி போட்டு பார்த்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கு. அந்த ஈர வெங்காயம்லாம் இருக்கட்டும், நேற்று ஏன் வீடியோ வரல, டெய்லி அப்லோட்ல வந்து நேற்று ஏன் வீடியோ வரலன்னு சொல்லிட்டு கேட் கே கேட்டுட்டு இருப்பீங்க.
அர்ஜுன் அர்ஜுன் இங்க வாங்க.
ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல இன்னைக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஐ மீன் நான் வீடியோ இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கேன், நாளைக்கு தான் போடுவேன் நினைக்கிறேன், நாளைக்கு தான் நீங்கள் பார்ப்பீங்க. எங்கே வீடியோ காணோம், இன்னைக்கு வீடியோ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக நான் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன் மக்களே, என்னால் முடியல. இங்க பார், இது நேற்று நைட்டு நீ குடிச்சிட்டு தூக்கி போட்ட பால் புட்டி எங்க தெரியுமா இருந்துச்சு? சோஃபாக்கு அடியில இருந்துச்சு. எடுத்துட்டு போய் கிச்சன்ல வச்சுட்டு வா
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
போ. அது ஆய்பால் போய் குடிச்சு கிச்சன்ல வச்சு, ஆய்பால்ல கிச்சன்ல வச்சுட்டு வா போ.
இது ஆய்பால் இல்லடி, ஆவின் பால்.
வா கிச்சன்ல கிச்சன்ல வச்சுட்டு வா போ போ. புள்ளிப்பாலா?
கழுதப்பாலா? என்னது?
புள்ளிப்பாலா
என்னப்பா
எங்க வச்சிருக்காரு? Very good boy. ஆ அது வேணாம், ஆ அது வேணாம், அங்க வேணாம், அங்க வா, உன் டாய்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம் வா.
நீ சொன்னாதான் கேட்பான்னு நினைக்கிறியா?
ஆ அப்படி ஆ பா கோயில பார்க்கலாம் சொல்லு.
இப்ப நான் சொன்னா கேட்பான் பாக்குறியா? முதல்ல இந்த கேமராவை நான் சொல்ற பார்த்து வாடா அங்கிட்டு மண்டை. ஆ இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், அங்க என்ன கீழே பார்த்துக்கிட்டு இருக்கிற? உங்க வார் உனக்கு சார்ஜ் போட்டு உனக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான். சும்மா உன் இஷ்டத்துக்கு வெடுக்கு வெடுக்குன்னு திரும்பிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் என்னால் முடியாது, புரியுதா? அர்ஜுன் வந்து இப்போ அஞ்சலி பேச்சை மட்டும் தான் கேட்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இப்போ என் பேச்சையும் கேட்பான். ஆமாவா அர்ஜுன்? அந்த கீழே இருக்க கண்ணாடி பாக்ஸ் எடு, கண்ணாடி பாக்ஸ் அடியா அர்ஜுன. ஆ ஆ ஆ அந்த கண்ணாடி பாக்ஸ் அடியா, அந்த கண்ணாடி பாக்ஸ் அடியா, அந்த கண்ணாடி பாக்ஸ் நானே கீழே வந்து எடுத்துருவேன் போல.
விட்ட காலில் விழுந்துருவோம் போல.
ஏ அர்ஜுன, அர்ஜுன அப்பா பிள்ளை தானே அர்ஜுன, அம்மா பிள்ளையா மாட்டாரா அர்ஜுன?
அர்ஜுன் அப்பா ஏதோ சொல்றாரு கேளுமா.
யோ அர்ஜுன், யோ ஒரு பேச்சுக்காக திரும்புடா இங்க வாயா. ஏன்யா போயாவா? பார்த்தல என் செல்வாக்க.
இந்த எடுத்து போடுமா, அம்மாக்கு வேலை செய்வா. குட் பாய்.
பெத்த அப்பா எனும் கோயில காக்க மறந்திட்ட பாவி அடி கிளியே.
இந்தாங்க, இந்தா நான் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், நீ போடு. எடுத்து வைமா.
பாவி அப்பன் காலில் விழுகாத குறையா கதறி கேட்குறேன். ஒரு பாக்ஸ் எடுத்து போடுறதுக்கு அவ்வளோ இது பண்ணிவிட்டு அம்மா சொன்ன உடனே எல்லாத்தையும் கேட்குறாங்க. அம்மா பிள்ளையா அவன்?
இந்தா உள்ள போடு, உள்ள போடுமா. Very good. Wow. Ah toys toys போடு, உள்ள போடுமா.
இது என்னது? இங்க பாரு, அம்மா கையில போடுறது எடுத்து பஸ்ஸுக்கு போட்டு வச்சிருக்கு. என்னது
அதெல்லாம் என்னோட இன்னோவேஷன்.
இது? குப்பையில போடணும். ஓகே,
யோ என்னையா நீ இவ்வளோ அம்மா பையனா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அர்ஜுன. குட் பாயா இருக்கிற அது போதும் எனக்கு. அம்மா பாயோ அப்பா பாயோ என்ன முடிச்சுட்டு லைஃப் பாயை போடு கையில். ஒரே இடத்துலயே கூட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏயா யோ அர்ஜுன, ஒரே இடத்துல பெருக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அங்கெல்லாம் யார் பெருக்கிறது? ஆ இங்கே வாங்க.
뭐야?
ஆ தூக்கி அடிச்சிருவானாம்பா போயா. அப்படியே பாட்டா மாத்திட்டான் பாரு.
இந்தம்மா குப்பையெல்லாம் இதுல எடுத்து போடு.
அம்மா அம்மாவே பெரிய குப்பை தானே, தூக்கி போடு.
பிச்சு போடுவாங்க பாத்துக்க. அங்க பாருங்க, டைப்பர் அங்க இருக்கு பாருங்க, டைப்பர் எடுத்து போடு. ஏய், அந்த டைப்பர் இல்லம்மா, யூஸ் பண்ண டைப்பர் தூக்கி போடுவாங்க பாரு.
புதுசியா அது?
ஆ, very good boy,
அடடே Good பாயா இருக்கிறாரே அர்ஜுன்.
good boy. இந்த தர்மாக்கோல்லாம் எடுத்து போடுவா.
இங்க வாங்க, அந்த தர்மாக்கோல் எடுங்க போங்க.
Very good. அங்க அதெல்லாம்
அர்ஜுனுக்கு வந்து இந்த வயசுலயே நாங்க சமைக்க சொல்லி கொடுப்போம். Good boy.
Very good. இதெல்லாம் யார் எடுத்து போடுவா?
உடச்சு போட்டுறியா உள்ள போக மாட்டேங்குது பாரு. இதுக்கப்புறமாச்சும் வீடை குப்பையாக்காம இல்லைன்னா அம்மா உன்னைய வச்சே க்ளீன் பண்ணிடுவாங்க, புரியுதா? ஆ அர்ஜுன் நல்லா இருக்கு இந்த ட்ரிக்கு. பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் இல்லையா? விளாடுற மாதிரி விளாண்டு பிள்ளைய கூப்பிட்டு வேலை வாங்கிடுறது
வேலை வாங்கி எல்லாத்தையும் பண்ண வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து நாள் இந்த மாதிரி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம்னா பதினோராவது நாள் அவங்களே விளையாடி முடிச்சுட்டு அவங்களே க்ளீன் பண்ணி வச்சிருவாங்க.
நல்லா இருக்கே.
ஆமா,
ஆனா என்ன வீட்டில் அப்பனுங்க பேச்சு தான் கேட்க மாட்டேங்கிறானுங்க.
뭐야?
யோ ஏய் நான் சும்மா யோன்னு சொன்னேன். ஏண்டா நீ என்னை போயா வாயாங்கிற, அதுக்கு திட்டுனா அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்றது. நீ பண்ற நியாயமா அர்ஜுன? ஆ
아야, 아야.
டேய் ஒவ்வொரு தடவையும் போயா போயான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை போய் போயா போயாங்கிறான்.
தூக்கி போட்டு
ஏய் எதுக்குடா அப்படி சொல்றேன்னு கேட்டா அப்படியே மாத்துறாங்க அதை. என்னைய இந்த சீசன் ஃபைவ்ல பண்ண மாதிரி, சி எயிட்ல பண்ண மாதிரி இல்ல, போயான்ட்டு தூக்கி போட்டு சாத்து ராயா ராயான்னு பாட்டு பாடிட்டு போகுது.
பண்ண மாதிரி.
அப்பனுக்கு தவறாத பிள்ளை என்னையா.
ஆ தூங்க போறீங்களா?
நுங்க
ஆ
கொஞ்சம் வேலை செஞ்சா ரொம்ப வேலை வாங்குற, ரெண்டு படுத்துட்டாம்பா.
இது
ஐயோ இங்க பாரு, அம்மா சொல்கிறாங்கங்கிறக்காண்டி எல்லா வேலையும் பார்க்குறல. ஆ அப்பா காண்டி எதனா ஒரு வேலை பார்க்குறியா நீ? உன்னைய வேலை பார்க்கலனாலும் பரவாயில்ல, வேலை பார்க்குறத கெடுக்காமனாலும் இருறா. என்னம்மா இங்கே வா. இப்போ அர்ஜுன் வந்து நவரசத்தை காட்ட போறாரு. அர்ஜுன் சிரிங்க. இல்லை இல்லை, இது கோபம். சிரி.
முக்கிட்டு மாமா.
ஐயோ ஓ ஓ ஓ சிரி சிரி பார்ப்போம் அர்ஜுன்.
அர்ஜுன் Smile ஸ்மைல் பண்ண.
சிரியா? Smile please. நீங்கள் ஸ்மைல் பண்ணு.
இங்க பாரு. ஆமா ஆமா ஆமாப்பா, இங்க பாரு அர்ஜுன் ஸ்மைல்.
குடு குடு
அர்ஜுன் வந்து இப்போ நவரசத்தை காட்ட போறாரு.
ஆமா ஸ்மைல்,
ஸ்மைல் பண்ணு.
சி
சிரி சிரி.
அதான் ஸ்மைல் பண்ணிட்டாரு.
டி
கோபப்படு கோபப்படு.
கோபப்படு கோபப்படு அர்ஜுன், கோபப்படு, கோபமா முறை முறை அர்ஜுன். ம்
அழுது காட்டு மக்களுக்கு. அழுதா உன்னை கொஞ்சுவாங்க எல்லாரும். உன்னை நீ அழுதோடனே ஐயோ அப்படி
அர்ஜுன் அர்ஜுன் அப்படி அழுகு, அப்படி அழுகு.
ஐயோ அழுது காட்டுறாரு. நல்லா அழுவார் இவர். இன்னைக்கு இவ்வளோதான். நவரசத்தில் மூணு ரசம் தான் இருக்குது.
இன்னும் ஆறு.
மீதி ரசத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்க. சும்மா எல்லாத்தையும் இதுலேயே நாங்கள் பண்ண மாட்டோம்.
ஆமா அர்ஜுன் வாவ், ஆச்சரியம்,
என்னையா? ஓ
Wow!
Very good. அப்புறம் வேற என்ன இருக்கு? பயம்.
பயம். அர்ஜுன் பயப்ப பயப்படியா?
ஐயோ
எப்படி பயப்படுவ பேய பார்த்து? பயம் பண்ணுவார் இப்போ எங்கால.
அர்ஜுன் பயம் பண்ண.
பயம் எப்படியா? வாயம் வாயம் கொசு போயிட போகுது.
அஞ்சு ரசம் வந்துருச்சு, இப்ப இன்னும் நாலு ரசம்.
நாலு ரசம் அடுத்த வீடியோல பார்ப்போங்க. அவ்வளோதாங்க பண்ண முடியும். என்னையா கால் ஷீட்டு கொடுக்காதயா அவங்க சேனலுக்கு. ஐயோ no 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 no. இது வந்து இது ஐயோ அது என்னதுப்பா அந்த ரசம், அவக்காச்சல் ரசம்.
அவக்காய்ச்சல்.
சரி. வாவ், கேப் சூப்பராக இருக்கே. என்ன ஸ்டெப்லாம் வைக்கிறீங்க? யார் நீங்கள்? யார் சார் நீங்கள்? சார் அர்ஜுன் சார். இருங்க இருங்க, ஏதோ புதுசாக அனுமார் ரோல் மாதிரி ஏதோ வருது. மக்களை வீட்டை க்ளீன் பண்ண போகிறோம்.
Hula,
எங்கேயா போகிற?
அங்க அங்க அங்க.
எங்கே எங்கே போகிற? அங்கங்கங்கிற. யார் எடுத்துகிட்டு வர சொன்னா? ஓ, நீ எடுத்துகிட்டு வர சொன்னியா அவனை?
ஆ நான் எடுத்துட்டு வர சொன்னேன். போப்பா அந்த பில்லோ எடுத்துட்டு போ.
பார்த்தியா அவனை? அர்ஜுன் அப்பாவுக்கு எதனா எடுத்துகிட்டு வரையா? போய் அங்கிட்டு நீ வர இன்னும் காமெடி பண்ணிட்டு
அந்த பில்லோ, அந்த பில்லோமா,
இரு. ரெண்டு புள்ள எடுத்திருக்க, தண்ணி தான் எடுத்துருச்சு.
அந்த பெட்ஷீட் எடுத்துட்டு வாமா. Thank you.
Thank you. Ah dress ah ah thank you மா. மத்த ட்ரெஸ் எல்லாம் அங்க எடுத்துட்டு வா, வாஷிங் மிஷின்ல போட்டுடலாம். இரு இரு, அங்க எடுத்துட்டு வா, கிச்சனுக்கு எடுத்துட்டு வா, வாஷிங் மிஷின்ல போட்டுடலாம். அந்த அந்த டவல்லாம் எடுத்துட்டு அங்க பாரு, அங்க இருக்கு பாரு. அது இல்ல அது இல்ல, அங்க பாரு, அது மேல இருக்கு பாரு துணி. ஆமா
டயர்டாயிடுச்சு இப்போ. எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு.
ஹலோ, ஆல்ரெடி இங்க வேற நிறைய இந்த பேண்ட் கிண்டெல்லாம் இதுக்குள்ள இருக்கு. அர்ஜுன் இதெல்லாம்.
ஏ அதெல்லாம் உன்னோட பொருள்.
ஓ
ஆனால் இவன் தான் தூக்கி போட்டான்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா ஆமா, இவன் தான் தூக்கி போட்டான்.
அர்ஜுன் சூப்பர், கை தட்டிக்கோ உனக்கு நீயே. Claps claps. ஏ ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்டா வேலையை. க்ளீனாக இருக்குது வீடு இப்போ தான் இல்லையா?
வெரி குட் அர்ஜுன், வா டான்ஸ் போடுவோமா வா.
வாங்க டான்ஸ் ஆடுங்க அர்ஜுன், டான்ஸை போடுங்க. என்னப்பா சூப்பராக ஒதுக்கி இருக்கீங்க போலயே.
ஓப்பா ஆ
இப்போ ஆடுறான் பாரு டான்ஸ் அங்கே பாரு. இதாண்டி என்னோட ஆட்டம், குழந்தை ஆட்டம். ஏன்பா இவ்வளோ நேரம் ஒதுக்குனீங்களேப்பா?
ஒதுக்குனதெல்லாம் இப்ப வேஸ்ட்டு.
சூப்பர்ல மக்களை, இன்றைய விளையாட்டு செய்திகள் இதோட முடிவடைந்தது. ஆக்சுவலாக இப்படி தான் டெய்லியும் அவள் வந்து அவளால் முடிஞ்ச ஒரு இதை கொடுத்துட்றா அவுட்புட்டை.
ஆமா
பட்டு அது வந்து அர்ஜுனா இருந்தாலும் சரி, எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு வயசு மூணு வயசில் எல்லா குழந்தைங்களும் பண்ணுற சேட்டை தான் இது. ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கும், என்னடா அது எப்போ பார்த்தாலும் வீடு வந்து கசகசனே கிடக்குது அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலயமா, இல்லையா? It's okay. அவனுக்கு பிடிச்ச மாதிரி வீடு வீடு இருக்குது நல்லது தான். இல்லைன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிப்பான். அது வந்து இவளுக்கு தெரியல பாவம்.
சரி மக்களே, இன்னைக்கு வீடியோ முடிஞ்சதுக்கு மேலே என்னால் க்ளீன் பண்ண முடியாது. நான் அப்படியே சோஃபா மேலே படுத்து தூங்க போகிறேன். அவன் அந்த டாய்ஸோடய படுத்து தூங்கிட்டோம். செம்ம கடுப்பாகுது. டேய் நீ க்ளீன் பண்ணுறா பட்
ஏ போப்பாங்கட்டு, எனக்கு முதுகுல எப்பா டிஸ்க் பல்ஜுப்பா.
இந்த ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு நோகாம நோம்பு கும்பிட்டுட்டு இருக்கான் ஒருத்தன் வீட்டுல.
ஏ என்னப்பா பண்றது, எனக்கு மட்டும் உடம்பு சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ.
கிழிச்சுடுவேன், அப்படியே கிழிச்சு தொங்க விட்டுருவேன்.
ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிவடையுது மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படின்னா தான் உங்கள் ஏபி ஃபேமிலி, அதாவது உங்கள் குக்கிங் குயினுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிற மாதிரி நாலு வார்த்தை.
அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனல். ஆமா மக்களே, ஆமா மக்களே, கடுப்பா வருது.
அஞ்சலி பிரபு.
ஒரு நாளைக்கு நாலஞ்சு வாட்டி வீட்டை க்ளீன் பண்றேன், நாலஞ்சு வாட்டி வேக்யூம் போடுறேன், எவ்வளவு பண்ணாலும் குப்பை சேர்ந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், இந்நேரம் கமெண்ட்ல சொல்லுவாங்க நாங்களாம் நாற்பது தடவை பண்ணுறோங்க. ஸோ அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
பாய்.
பாய்.